பல்லு எடுப்பாக இருக்குன்னுட்டு பல்லு எடுப்பாக இருக்குன்னுட்டு கவலையாக இருக்கா? கவலையை விடுங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம். நான் சொல்கிற மாதிரி தினந்தோறும் செய்யுங்க. உங்களுக்கு பல்லு வந்து சமானமாக இருக்கும். அதே போல் உங்கள் பேசும் குண்டாயிடும். என்ன அப்படின்னா அது வந்து ரொம்ப சிம்பிள். நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, பேசாமல் அமைதியாக இருக்கீங்களோ அந்த நேரத்தில், அதே போல் படுக்கும்போது, காலையில் எந்திரிச்சவுடன் அமைதியாக இருக்கிறப்பெல்லாம் இந்த பல்லு இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் சமானமாக வைங்க. இப்படி வச்சு இப்படி மூடிக்கிங்க. அதே போல் இப்படி வச்சுக்கிங்க. உதட்ட இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. உங்கள் ஃபேஸ் அழகாக இருக்கும், உங்கள் பல்லும் நல்லா இருக்கும். பல்லு வந்து நீண்டிக்கிட்டு வெளியே வராது. குழந்தைங்களே கண்டுபிடிச்சிங்கன்னா அவங்கள செய்ய வையுங்க, அவங்களுக்கு சரியாயிடும். பெரியவங்களாக இருந்தாலும் அதே போல் தொடர்ச்சியாக ஒரு 6 மாதம் பண்ணுங்கள். 6 மாதத்துக்கு அப்புறம் வித்தியாசம் மாறி இருக்கும். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் GM Sakthivel. இது Lion star YouTube channel.